வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி கொள்முதல் விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திருச்செங்கோடு சொசைட்டியில் நேற்று நடந்த பருத்தி ஏலத்தில் இருநூறு மூட்டைகள் பிடி ரக பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூணு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் நேற்று நடந்த பருத்தி ஏலத்தில் எழுநூறு மூட்டைகள் பருத்தி பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் இருபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தாறு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இன்று அவிநாசியில் நடந்த பருத்தி ஏலத்தில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. அவிநாசியில் ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. அவிநாசியில் கொட்டு ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் நடந்த பருத்தி ஏலத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பது மூட்டைகள் பருத்தி இன்று விற்பனையானது. பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் அறுபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரத்தில் சுரபி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசுந்தரத்தில் மட்ட ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி ஒரு ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.